வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 136. இந்த திட்டத்தில் உலகோர் கருத்து. இத்தகைய புரட்சிகரமான திட்டம் எல்லோருக்கும் உயர்வாய் தோன்றாது இன்று. நித்தம் நித்தம் உலகினிலே மனிதர் வாழ்வில் நிகழ்ந்து வரும் மாறுதல்கள் அனைத்தும் நோக்க அத்துவித நிலையுணரும் அறிவின் பண்பு ஆண்டு 50க்குள்ளே பெரும்பாலோர்க்கு ஒத்து வரும். அன்றேதான் இந்த திட்டம் உலக சமாதானத்தின் வித்தாய் மாறும். அருட்தந்தை அவர்களால் இங்கே விவரிக்கப்பட்டிருக்கும் இந்த உலக சமாதான திட்டம் மிகவும் புரட்சிகரமானதாக இருக்கிறது. எனவே அருட்தந்தையே சொல்கிறார்கள், இது எல்லோருடைய அறிவுக்கும் இன்றைக்கு பொருத்தமாக தோன்றாது. ஏன்னா எல்லாரும் இன்னைக்கு தனி மனித சொத்துரிமையில் எனக்கு வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை விட இந்த ஜாதி, மத, தேச, மொழி, இனப்பற்று வேறு. அதனால் குறுகி எல்லை கட்டி நிற்கிறோம். ஆனால் ஒரு 50 ஆண்டுகளுக்குள் மக்களது அறிவின் உயர்ந்து வரும் வேகத்தை பார்க்கும் பொழுது எல்லோரும் உடலால் நாம் வேறுபட்டிருந்தாலும் உயிரால் ஒன்றுதான். நம் அனைவரது உள்ளேயும் ஊடேயும் இயங்குகின்ற அந்த அரூபமான இயக்க சக்தி நிலையில் நாம் அனைவரும் ஒன்றுதான் என்று அறியும் ஆன்மீக அறிவு உயர்ந்து வரும் பொழுது இந்த திட்டம் மிக இயல்பாக மனிதகுல நல்வாழ்விற்கு பொருத்தமான திட்டமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதன் பின்னர் சுலபமாக செயலில் அமுலுக்கு வந்துவிடும். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்தில் எப்படி மனிதர்கள் பிரிந்து வாழ்ந்திருந்தோம். குட்டி குட்டி தீவுகளாக ஒரு நாட்டிற்குள்ளேயே நிறைய குறுநில மன்னர்கள் ஆட்சி. இன்று அதெல்லாம் போன இடம் தெரியவில்லை. அதேபோல் எதிர்காலத்தில் நாடுகள் அனைத்தும் கூட ஒன்றிணைக்கப்பட்டு ஒரே உலக ஆட்சி மனிதர்களுக்கு வந்தே தீரும். ஒரு அற்புதமான ஆன்மீக சமூக அக்கறை கொண்ட நிறுவனம் ஒன்று இந்த உலக சமாதான திட்டத்தை பல விதத்திலும் சொற்பொழிவுகள் மூலமாக அல்லது செமினார் என்று சொல்லப்படுகிற கருத்துக்களை பரப்பும் நிகழ்ச்சிகள் மூலமாக, திரைப்படத்தின் மூலமாக கூட மக்களிடம் இதை கொண்டு சேர்ப்பார்கள். அன்றைக்கு இந்த பால் உணர்வை தூண்டுகிற திரைக்கதைகளோ நாடகங்களோ இருக்கவே இருக்காது. எல்லா வகையான பொழுதுபோக்கு சாதனங்களும் இந்த பரிணாம வளர்ச்சியில் மனிதர்கள் உற்பத்தியான உருவான விதத்தை விளக்கி கூறுவார்கள். எனவே இந்த திட்டம் சுலபமாக அமுலுக்கு வரும். மனிதரது உடலாற்றல் மற்றும் அறிவின் நுட்பம் அனைத்துமே பயனுள்ள முறையில் சமுதாயத்தில் நல்ல வழியில் ஆக்கப்பூர்வமான முறையில் பயன்படுத்தப்படும். நன்றி, வாழ்க வளமுடன்.